Hello everyone, welcome back to my YouTube channel. இந்த வீடியோ இதை பத்தினா லாஸ்ட் மினிட்ல எப்படி ரிவிஷன் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ. இப்போ நமக்கு வந்து அஹ், அடுத்து நெக்ஸ்ட் எக்ஸாக்ட்லி சிக்ஸ் டேஸ் இருக்கு. அந்த சிக்ஸ் டேஸ் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு நான் வந்து சொல்றேன். இப்போ நான் வந்து நான் என்ன மாதிரி பண்ணுவேன் அப்படிங்கறத நான் சொல்றேன். உங்களுக்கு வேற ஐடியா இருந்துச்சுன்னா நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து முக்கியமா கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது லாங்குவேஜ். லாங்குவேஜ்ல நமக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வரப்போகுது. அதனால இப்போ இருக்க ஆறு நாள்ல நீங்க வந்து மூணு நாளே தாராளமா லாங்குவேஜ் கொடுக்கலாம். நீங்க ஒருவேளை லாங்குவேஜுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா கூட ரெண்டு ரெண்டு நாள் வந்து லாங்குவேஜ் நீங்க படிக்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னா, நான் மொத்த மொத்தமா ஒவ்வொரு யூனிட்டா தான் முடிப்பேன். ஸோ நான் வந்து அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூல பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்றேன். உங்களுக்கு வந்து ஒரு நாள்ல நீங்க பாதி பாதியா ஸ்பிளிட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். அடுத்து வந்து ஜிஎஸ், இது வந்து ஆப்டிடியூடு. ஆப்டிடியூட் வந்து நம்ம ஸ்கிப்பே பண்ண முடியாது. சில கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து இந்த மாடல்ல எல்லாம் ரிப்பீட்டடா சம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி தெரியும்ல, எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அந்த மாதிரி வந்து சிலதுலலாம் வந்து கண்டிப்பா ஒவ்வொரு சம்மும் ஒவ்வொரு தடவை வந்துட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி டாபிக் எல்லாம் நீங்க முதல்ல முடிச்சிடுங்க. நான் வந்து என்ன மாதிரி மேக்ஸ் கஷ்டமா இருக்கவங்களுக்கு சொல்றேன். மேக்ஸ் உங்களுக்கு ஈஸியா இருந்துச்சுன்னா நீங்க வந்து தாராளமா டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்குக்கும் நல்லா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. உங்களுக்கு அங்க போய் ஆன் the ஸ்பாட்ல கூட வந்துரும். இப்ப நான் மேக்ஸ் வந்து என்ன மாதிரி இருபது மார்க் வாங்குறதே கஷ்டம்னு இருக்கவங்களுக்கு தான் சொல்றேன். இப்போ சில கொஸ்டின் எல்சிஎம்ல, ஹெச்சிஎஃப்ல, அதுக்கப்புறம் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல இந்த மாதிரி வந்து இப்ப இதுவே நான் நாலு சொல்லிட்டேன் பாருங்க. இதுலயே நாலு கொஸ்டின் நமக்கு ஆச்சு. நான் வந்து இந்த மாதிரி தான் மேக்ஸ் வந்து பாத்துப்பேன். எந்த கொஸ்டின்னா வந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வருமோ அந்த மாடல் மட்டும் பாத்துப்பேன். சில டாபிக்ல இருந்தாலும் ரிப்பீட்டடா கொஸ்டின் வரும்ல, அந்த டாபிக்லலாம் வந்து என்னென்னு எடுத்து நீங்க பாத்துட்டு ஃபார்முலா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு ஃபார்முலா லிஸ்ட் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா எனக்கு மேக்ஸ் கஷ்டம்னு ஆல்ரெடி நீங்க போன வீடியோல பார்த்தவங்களுக்கே தெரியும். ஸோ என்ன பண்ணுவேன்னா எல்சிஎம்க்கு என்ன ஃபார்முலாலாம் இருக்கு, ஹெச்சிஎஃப்க்கு என்ன இருக்கு, அந்த மாதிரி வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்குன்னு சொல்லி நான் ஃபார்முலா மட்டும் நான் ஒரு பேப்பர் எழுதி வச்சிருப்பேன். இது எப்படி நான் படிப்பேன்னா, சில பேர் வந்து எக்ஸாமுக்கு ஒரு நாள் முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி எல்லாம் படிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. நான் என்ன மாதிரி கேட்டகரினா, நான் எக்ஸாம் ஹாலுக்கு போற வரைக்கும் நான் அந்த ஃபார்முலா பேப்பர் பார்த்துட்டு இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து நல்லா தெரியும், எனக்கு போச்சுன்னா மேக்ஸ்ல தான் போகணும். ஸோ அந்த ஃபார்முலா வந்து நான் கடைசி நேரம் வரைக்கும் பார்த்துட்டே இருப்பேன். அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன பேப்பர்ல எழுதி வச்சுப்பேன். நான் சென்டருக்கும் கொண்டு போவேன். அதுக்கப்புறம் நான் அதை போறதுக்கு முன்னாடி மட்டும்தான் மூடி வைப்பேன். எனக்கு வந்து எப்படின்னா சில டாபிக்ல சில கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும்னு தோணும். ஒவ்வொரு எக்ஸாம் எப்பவுமே எனக்கு வந்து தோணும், ஒரு படிக்கும் போது இது கண்டிப்பா வரும், இது நல்லா படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். எனக்கு அப்படியே வரும். தோணுச்சு, ஓகே நம்ம இன்ட்யூஷன் வந்து வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி. இப்போ உங்களுக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் படிக்கும் போது ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இந்த கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லி தோணும். என்ன பண்றீங்கன்னா நீங்க தனியா ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கோங்க. அந்த கொஸ்டின் என்ன வரும்னு தோணுதோ அதை மட்டும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. கடைசியா நம்ம எக்ஸாம் அன்னைக்கு போறோம்ல, அன்னைக்கு காலையில நமக்கு வரும்னு தோன்றதை மட்டும் ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்துட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி கூட நீங்க ரெடி ஆயிக்கலாம். நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வரும்னு தோன்றதுல இப்ப நான் பத்து சொல்றேன்னா அதுல எனக்கு ரெண்டு வரும்னு தோணுச்சுனாலும் நான் ரெண்டு கொஸ்டின் மத்தவங்களை விட அதிகமா போடுறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல. ஏன்னா மத்தவங்களுக்கு அது தோணல. அந்த மாதிரி வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
இப்போ லாஸ்ட் மினிட்ல வந்து நீங்க என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வந்து வெயிட்டேஜ் டாபிக்ஸுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நமக்கு வந்து தெரியும் எந்தெந்த யூனிட்ல இருந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு, யூனிட் சிக்ஸ்ல இருந்து வரப்போகுது, அதுக்கப்புறம் எக்கனாமிக்கும் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனும் சேர்த்து வந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வரப்போகுது. இந்த மாதிரி என்னென்ன யூனிட்ல இருந்தெல்லாம் வந்து அதிகமா கொஸ்டின்ஸ் வரப்போகுது, நீங்க அந்த யூனிட்ல இருந்து நீங்க ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பெட்டரா இருக்கும். ஜிஎஸ் வந்து எல்லா டாபிக்லாம் நமக்கு இப்போ படிக்கிறதுக்கு டைம் இல்லை. ஸோ முக்கியமான டாபிக் என்னென்னவோ அதை மட்டும் நம்ம படிச்சா போதும். முக்கியமான டாபிக் என்னென்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு வேர் டு ஸ்டடியும் வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன். இந்தந்த கடைசிக்கு படிக்க முடியலன்னா இந்தந்த டாபிக்காவது படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்திருப்பேன். அது வந்து நான் கரெக்டா கையில சிலபஸ் வச்சு சொன்னதுனால நான் டாபிக் வந்து என்னென்ன டீட்டெயிலா சொல்லியிருந்திருப்பேன். அதை நீங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த கடைசி நேரத்துல வந்து சயின்ஸ் படிக்கிறது வந்து உங்களுக்கு நீங்க சயின்ஸ் நல்லா வரவங்களா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இல்ல நான் வந்து சயின்ஸ் எனக்கு வராது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கடைசி நேரத்துல வந்து இந்த ஜெனடிக்ஸ், டிசீஸ், அப்புறம் ஆசிட் பேஸ், அப்புறம் சயின்டிபிக் டெம்பர், அப்புறம் வந்து இன்னொரு ரோட் லேர்னிங், ஆக்டிவ் லேர்னிங், அந்த மாதிரி டாபிக்ஸ் மட்டும் நீங்க ஜஸ்ட் எடுத்து படிச்சுக்கோங்க. அதுல படிச்சிட்டீங்கன்னா நமக்கு ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து ஏதோ ஒரு லக்ல வந்துருச்சுன்னா நமக்கு நல்லா தானே. அந்த மாதிரி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வர யூனிட் எல்லாம் அந்த மாதிரி நீங்க படிச்சுக்கலாம். ஜென்ரல் ஸ்டடிஸ்க்கு வந்து இந்த மாதிரி உங்களோட ரிவிஷனோட வந்து பிளான் பண்ணிக்கோங்க. முக்கியமா நமக்கு ஞாபகம் வச்சுக்க வேண்டியது weightage topics, weightage topics, weightage இல்லாத யூனிட்ஸை வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் அதை நீங்க படிச்சுக்கணும். அடுத்து வந்து நீங்க உங்க டெஸ்ட்டை வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிருந்தீங்கன்னா அதுல வந்து நீங்க எல்லா டெஸ்ட்டுமே எழுதி இருந்திருப்பீங்க. அந்த எல்லா டெஸ்டோட ஆன்சரும் வந்து நீங்க மார்க் பண்ணி வச்சிருந்திருப்பீங்க. மார்க் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நீங்க அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து என்னென்ன ஆன்சர் என்னென்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்துக்கலாம். ஏன்னா இது நமக்கு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகலனாலும் இதை வச்சு நம்ம எலிமினேட் பண்ற மாதிரி கண்டிப்பா யூஸ் ஆகும். அதனால உங்களோட டெஸ்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா ரிவிஷன் பண்ணணும். அடுத்து வந்து புது மெட்டீரியல் வந்து இப்போதைக்கு நீங்க படிக்கவே படிக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு இருக்கிற ஆறு நாள் வந்து புது மெட்டீரியல் போயிட்டோம்னா நம்ம பழசெல்லாம் வந்து ரிவிஷன் பண்றதுக்கு டைம் பத்தாம போயிடும். ஸோ புது மெட்டீரியல் எல்லாம் வந்து இதுக்கு மேல நமக்கு வேண்டாம். அடுத்து வந்து ஃபேக்ட்ஸ் வந்து நீங்க எல்லாமே கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப நான் என்ன சொல்வேன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ் மத்த யூனிட் எல்லாத்துக்கும் வச்சுக்கிறீங்கன்னா லாஸ்ட் வந்து இருக்க டூ டேஸ்ல ஒரு நாள் வந்து ஃபுல்லா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தோணும் டாபிக். இப்ப நமக்கு வந்து சிலது படிக்கும்போது தோணும், இது வந்து கண்டிப்பா வந்துரும், இது இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரி வந்து தோணும். அந்த டாபிக்ஸ் எல்லாம் நீங்க ஒரு நாள் படிச்சுக்கலாம். இன்னொரு நாள் வந்து ஃபேக்ட் மட்டும் படிச்சுக்கலாம். இப்ப எக்கனாமிக் எக்கனாமிக் சர்வேல பட்ஜெட்ல இத்தனை கோடி ஒதுக்கீட்டு பண்ணிருக்காங்க, இதுல இத்தனை பெர்சன்டேஜ் நடந்திருக்கு, அந்த மாதிரி வந்து சிலதெல்லாம் இருக்கும். இப்ப எனக்கு வந்து டூ ஏ மெயின்ஸ் அப்ப வந்து ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் ஹையர் எஜுகேஷன்ல வந்து நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. அது எனக்கு படிக்கும் போது எனக்கு வந்துரும் வந்துரும்னு சொல்லி தோணுச்சு. அதனால வந்து எனக்கு அந்த ஃபார்ட்டி செவன் வந்து மைண்ட்ல நல்லா பதிஞ்சிருச்சு. அந்த ஃபார்ட்டி செவன் மட்டுமே ஆன்சர் இருக்கு, எத்தனை பர்சன்டேஜ்ங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் அப்படியே கேட்டிருந்தாங்க. இப்ப அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்குலாம் வந்து நமக்கு ஃபேக்ட் தெரியலன்னா ரொம்ப பிரச்சனையா போயிடும். ஸோ அதனால ஃபேக்ட் எல்லாம் வந்து நீங்க நல்லா லாஸ்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து நீங்க பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா நம்பர்ஸ் தான் எப்படி வேணாலும் நமக்கு மறக்கிறது சான்ஸ் இருக்கு. லாஸ்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் பாக்குறோம்னா அந்த அடுத்த இன்னொரு நாள் மட்டும் நமக்கு ஞாபகம் இருந்தா போதும். ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து ஃபேக்ட் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து இப்ப நமக்கு இருக்கிறது ஆறு நாள் தான். இப்ப நம்ம பாஸ் ஆகலைன்னா என்ன பண்றது, அந்த மாதிரி வந்து ஓவர் திங்கே இருக்கக்கூடாது. இப்ப நமக்கு வந்து ஏன்னா நான் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இந்த ஓவர் திங்க்லாம் வரும்போது நான் என்ன நினைப்பேன்னா, இப்ப நம்ம வந்து இருக்கிறது ஆறு நாள் தான், நம்ம இப்பயும் ஃபீல் பண்ணதான் போறோம், எக்ஸாம் முடிச்சும் ஃபீல் பண்ணதான் போறோம். இதே டவுட் நமக்கு எப்பயுமே, ஏன்னா எனக்கு வந்து அஞ்சு வருஷமா இருக்க டவுட் வந்து இன்னைக்கு திடீர்னு வந்து இல்லாம போகும் அப்படிலாம் நம்ம பொய் சொல்ல முடியாது. ஏன்னா எப்பயுமே எனக்கு அந்த டவுட் இருந்துட்டே தான் இருக்கும். ஒருவேளை இந்த தடவை கிடைக்கலன்னா என்ன பண்றது, ஒருவேளை நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமோ அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் வரும். அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, நான் எப்படி இருந்தாலும் நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வந்துட்டே தான் இருக்க போகுது.
ஒரு ஆறு நாள் மட்டும் நம்ம தாட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்றோம்னா அப்புறம் ஏழாவது நாள் வந்து மறுபடியும் நம்ம நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து இப்ப இருக்கிறது ஆறு நாள் தான். அந்த ஆறு நாள் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ யூட்டிலைஸ் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து அது ரிசல்ட்ல கிடைக்கும். ஸோ அந்த ஆறு நாள் வந்து மற்ற எதை பத்தியும் கவலைப்படாம நமக்கு வந்து படிக்கிறது, ரிவிஷன் பண்றது, நம்ம நோட்ஸ் எடுக்கிறது, இல்ல லாஸ்ட் மினிட் பாயிண்ட்ஸ் எடுக்கிறது, அதை மட்டும் தான் நம்ம மைண்ட்ல இருக்கணுமே தவிர இந்த நெகட்டிவ் தாட்ஸுக்குலாம் வந்து நம்ம இடமே கொடுக்க கூடாது. அப்புறம் வந்து முக்கியமா அந்த நெகட்டிவ் பீப்புள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது தான் நமக்கு வந்து இந்த ஒரு வாரத்துக்கு நல்லது. ஏன்னா அவங்க வந்து அவங்க வாய் திறந்தாங்கனாலே நமக்கு நெகட்டிவா தான் சொல்ற மாதிரி தோணும். அந்த மாதிரி ஆளுகிட்ட நீங்க ஒரு வாரத்துக்கு பேசவே பேசாதீங்க, ஃபோன் பண்ணாலும் எடுக்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க என் அவங்க வந்து அவங்களோட மைண்ட் செட்டே வந்து நம்மள மட்டம் தட்டணுங்கிறது தான். நம்ம ஒரு வாரம் கழிச்சு பேசினாலும் நம்மள மட்டம் தட்ட தான் போறாங்க, இப்பவே பேசினாலும் மட்டம் தட்ட தான் போறாங்க. அந்த மாதிரி ஆளுங்க வந்து நம்மளா விலகி போனாலும் அவங்க நம்மள விட மாட்டாங்க, திரும்ப வந்து நம்மள மட்டம் தட்டுறதுக்காகவாவது நம்ம கிட்ட பேசுவாங்க. அதனால இப்ப நம்ம அவங்க கிட்ட பேசினாலும் நமக்கு ஒன்றும் வந்து நஷ்டமாக போறது இல்ல. அந்த மாதிரி நெகட்டிவ் பீப்புளை வந்து நீங்க ஒதுக்கி வைக்கிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா அவங்க ஒண்ணு சொல்ல போய் அது நம்மளோட மைண்ட் டிஸ்டர்ப் பண்ணி அதுல நமக்கு ஒரு நாள் வேஸ்டா போயிருச்சுன்னா நஷ்டம் வந்து நமக்கு தான். சோ அவங்களுக்கு வந்து அது லாபம் தான். ஏன்னா அவங்க சொல்றதே நமக்கு அந்த மாதிரி நடக்கணுங்கிறதுக்காக தான். அதை வந்து நம்ம அவங்க பக்கமே திருப்பி விட்டுடலாம். ஓகே, சோ வந்து நெகட்டிவ் பீப்புள் வந்து எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. மோஸ்ட்லி அந்த இடத்துக்குலாம் நீங்க போகாதீங்க. அந்த மாதிரி உங்களை ஃபேஸ் பண்ற சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அதோட டாபிக் முடிச்சுட்டு நம்ம வந்து நம்மளோட ரொட்டீனுக்கு வந்து திரும்ப வந்துடணும். அவங்க சொல்றதெல்லாம் நம்ம மனசுல நினைச்சிட்டே இருந்தோம்னா நம்மளோட மென்டல் ஹெல்த் பாதிக்கும். மென்டல் ஹெல்த் பாதிச்சதுன்னா என்ன ஆகும்? உடம்பு சரியில்லாம போகும். உடம்பு சரியில்லாம போச்சுன்னா என்ன ஆகும்? நம்மளால படிக்க முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் வேஸ்டா போயிடும். ஒரு நாள் ரெண்டு நாள் வேஸ்டா போயிடுச்சுன்னு சொல்லி நமக்கு எக்ஸாம் அப்போ பயமா இருக்கும் எக்ஸ்ட்ரா. ஸோ இதுக்கெல்லாம் எதுக்குமே இடம் விடக்கூடாது. Don't overthink, stay away from negative people. இது ரெண்டு தான் முக்கியம். ஏன்னா நம்ம எக்ஸாம் போலான்ட்டு போவோம், எக்ஸாம் இருக்கு இருக்கு அப்படின்னா சொல்லுவோம். ஓ அதுவா, அதெல்லாம் காசு கொடுத்தாதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் ஒருவேளை காசு கொடுத்தாதான் கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி நமக்கே வந்து நம்ம மேல ஒரு கான்பிடென்ட் போயிடும். அதெல்லாம் வந்து உன்ன மாதிரி ஆளுங்களுக்குலாம் வராது, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பசங்க தான் வந்து வாங்க முடியும் அந்த மாதிரி வேலையெல்லாம். நீ ஏன் வந்து ஸ்கூல்ல ஜஸ்ட் பாஸ், நீ எல்லாம் எப்படி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து ஆமா நம்ம வந்து அந்த அளவு படிக்க மாட்டோம்ல, நமக்கு ஒரு வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லி நம்ம மைண்ட் நினைக்க தோணும். ஏன்னா நம்ம மைண்ட் வந்து பாசிட்டிவ் விட நெகட்டிவ் தான் டக்குன்னு அப்சர்வ் பண்ண டக்குன்னு நினைக்கும். சோ அதுக்கு கேப்பே விடக்கூடாது. இந்த ஆறு நாள் நமக்கான நாள், நமக்கான நாள்ல நமக்கு என்னெல்லாம் வந்து சந்தோஷத்தை தருதோ அதை மட்டும் தான் பண்ணணும். நமக்கு ரிவிஷன் பண்ணணும், நமக்கு படிக்க வேண்டியது நிறைய இருக்கு, மத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு நமக்கு டைம் இல்லை. சோ இது மட்டும் நீங்க பாருங்க. அடுத்து வந்து நீங்க மார்க் டெஸ்ட் ஏதாவது வந்து நடந்துச்சுன்னா கண்டிப்பா மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. இப்ப சுரேஷ்ல கூட coming twenty third September free mock test நடத்துறாங்க. எல்லா இன்ஸ்டியூட்லயும் எல்லா பிரான்ச்லயுமே நடக்குது. ஸோ கண்டிப்பா அட்டன் பண்ணுங்க. அடுத்து எந்த இன்ஸ்டியூட் இந்த மாதிரி மார்க் டெஸ்ட் நடந்துச்சுனாலுமே நீங்க கண்டிப்பா அட்டன் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த மார்க் டெஸ்ட்ல இருந்து ஒன்னு ரெண்டு கொஸ்டின் வந்துருச்சுன்னா அது நமக்கு லக்கு தான். ஏன்னா நான் வந்து மார்க் டெஸ்ட் இது மாதிரி நடத்துறாங்கனாலே கண்டிப்பா நான் போய் எழுதிடுவேன். ஏன்னா எனக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னா அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துருச்சுன்னா அது எழுதாதவங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் மார்க் டெஸ்ட் எல்லாமே வந்து எல்லா இன்ஸ்டியூட்டோடதுமே நான் வந்து ரெகுலரா அட்டன் பண்ணிடுவேன். ஸோ அந்த மாதிரி நெக்ஸ்ட் வீக்ல ஏதாவது மார்க் டெஸ்ட் வந்துச்சுன்னா உங்களோட ஷெட்யூல் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மார்க் டெஸ்ட் போனோம்னாலே ஒரு நாள் நமக்கு போயிடும். ஏன்னா அந்த கொஸ்டின் எழுதிட்டு அப்படியே தூக்கி போடுறதுல மார்க் டெஸ்ட்டுக்கு பிரயோஜனமே கிடையாது. அதோட ஆன்சர் நம்ம செக் பண்ணணும். ஆன்சர் செக் பண்றதுன்னா நம்ம இரநூறு கொஸ்டினுக்கு ஒவ்வொரு என்ன அடுத்த ஆன்சர் செக் பண்ணும்போது நமக்கு இந்த ஒரு நாளே போயிடும். இப்போ ஆறு நாள் இருக்குன்னா ஒரு நாள் மார்க் டெஸ்ட் எழுதுனீங்களா, மீதி அஞ்சு நாள் வந்து ரிவிஷனுக்கு வந்து கண்டிப்பா சாலிடா இருக்க மாதிரி நீங்க பாத்துக்கோங்க.
ஏன்னா மார்க் டெஸ்ட் எழுதுனீங்கன்னா தான் இப்ப டிஎன்பிஎஸ்சி நீங்க போய் எழுத போறீங்க, அதுக்கு வந்து நீங்க இந்த ஜிஎஸ் ஃபர்ஸ்ட் எழுதலாம், லாங்குவேஜ் அடுத்து எழுதலாம், மேக்ஸ் கடைசியா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பிளான் வச்சிருப்பீங்க. அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது வந்து நீங்க மார்க் டெஸ்ட் எழுதும் போது தான் தெரியும். ஏன்னா இப்ப நான் வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு போனேன், ஆனா நான் எக்ஸாம்ல வந்து இந்த பிளானை வந்து நான் அப்படியே மாத்திட்டேன். இந்த குரூப் ஒன்ல தான் இந்த குரூப் ஒன்ல நான் மாத்தினதுனால எனக்கு வந்து டைம் வந்து மேனேஜ் பண்ண முடியல. அதனாலே என்னால வந்து ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் வந்து படிக்க கூட டைம் இல்லாம போயிடுச்சு. இப்ப நான் வந்து குரூப் ஒன் கிளியர் பண்ணாததுக்கு ரீசன் வந்து வெறும் மூணு கொஸ்டின் தான். இப்ப நான் நினைச்சதை விடவே வந்து நான் கொஞ்சம் நல்லா பிளான் பண்ணியிருந்தேனாலோ இல்ல நான் மார்க் டெஸ்ட்ல வந்து ஃபாலோ பண்ண ஷெட்யூலே நான் மெயின் எக்ஸாம்லேயே ஃபாலோ பண்ணியிருந்தேன்னா எனக்கு வந்து இந்த டிராபேக் இருந்திருக்காது. நான் திரும்ப ஒரு வருஷம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஸோ இந்த தப்பை வந்து நீங்களும் பண்ணிடாதீங்க. இப்ப நீங்க வந்து மார்க் டெஸ்ட்ல இது ஃபர்ஸ்ட் நான் எழுத போறேன், செகண்ட் எழுத போறேன் நீங்க பிளான் பண்ணிட்டீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல அதே ஃபார்மேட்லயே நீங்க போங்க. கடைசி நேரத்துல எதையும் மாத்த வேண்டாம். நான் என்ன ஆயிட்டேன்னா எனக்கு மேக்ஸ் வராதுன்னு சொல்லி உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, நான் வந்து மேக்ஸ் கொஸ்டின்லாம் கொஞ்சம் ஃபர்ஸ்ட்ல எல்லாம் ஈஸியா வந்தோடனே நான் கொஞ்சம் ஓவர் எக்ஸைட் ஆகி நான் மேக்ஸ் கொஸ்டின்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டைம் எல்லாம் உரிய ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து எனக்கு ஜிஎஸ்ல வந்து அடி வாங்கிருச்சு. அடுத்து மேக்ஸ்ல வந்து நான் கடைசியில பின்னாடி இருக்க கஷ்டமான சமயத்துக்கு ஆன்சரும் வரல, ஜிஎஸ் கொஸ்டின் என்னால படிக்க டைம் எல்லாம் போயிருச்சு. இதனால எனக்கு குரூப் ஒன் வந்து பயங்கரமா அடி வாங்கிருச்சு. இது வந்து நான் பியூர்லி அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். ஏத்துக்கிறத ஏத்துக்காதது உங்களோட இஷ்டம் தான். இதுக்கு கீழே வந்து கமெண்ட்ல வந்து நீ ஒரு சாதாரண டூ இயர் தான் போஸ்ட் கிளியர் பண்ணிருக்க, நீ வந்து எங்களுக்கு அட்வைஸ் இல்லை நாங்க வந்து கேட்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கிற ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா நீங்க கமெண்ட் பண்ணி உங்க டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்க போய் உங்களோட ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து பார்க்க சொல்லி நான் வந்து உங்களை வற்புறுத்தவே இல்லை. தேவைப்படுறவங்க பார்த்துக்கிட்டோம். Thank you. Thanks for வாட்சிங் my YouTube channel.